بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் 23வது அத்தியாயம் அல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் என்ற அந்த கருத்தை கொண்டிருக்கக்கூடிய அந்த அத்தியாயத்தில் முதல் வசனத்தை எப்படி ஆரம்பிக்கிறான்? கது அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டனர், இறை நம்பிக்கையாளர்கள் முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு விட்டு அந்த முஃமின்களுடைய பண்புகளை பற்றி தொடர்ந்து சொல்கிறான். அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், அந்த முஃமின்கள் வெற்றி பெற்ற அந்த இறை நம்பிக்கையாளர்கள் தங்களுடைய தொழுகையில் உள்ளட்சத்தோடு இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அடுத்த மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது வல்லதீனஹும் அனில் லக்வி மஅரிதூன், அந்த முஃமின்களுடைய அடுத்த நல்ல பண்பு என்ன தெரியுமா? அழகான பண்பு, அவர்கள் வீணான காரியங்களை விட்டும், வீணான பேச்சுக்கள், வீணான செயல்களை விட்டும் அவர்கள் விலகி இருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அப்ப முஃமின்களுடைய முக்கியமான ஒரு அழகான பண்பாக அல்லாஹு தஆலா குறிப்பிடும் பொழுது சொல்கிறான், அவர்கள் லகுவான விஷயங்கள், லகுவன்னு சொன்னால் வீணான பேச்சுக்கள், வீணான காரியங்கள், பாவமான செயல்கள், காரியங்கள், பேச்சுக்கள், இவைகளை விட்டும் இவர்கள் முற்றுமுழுதாக விலகி இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, அதே போன்று சூரத்துல் ஃபுர்கான் 25வது அத்தியாயம் அதனுடைய 72வது வசனத்திலே அல்லாஹு தஆலா இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள், அல்லாஹ் நேசிக்கக்கூடிய, அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களுடைய பண்பாக சொல்லும் பொழுது சொல்கிறான், வஇதா மர்ரு பில்லக்வி மர்ரு கிராமா. இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் வீணான காரியங்கள், அந்த வீணான பேச்சுக்களாக இருக்கலாம், செயல்களாக இருக்கலாம், அப்படிப்பட்ட இடங்களுக்கு பக்கத்தால் அவர்கள் சென்றால், அப்படி செல்ல நேரிட்டால் அவர்கள் அந்த வீணான பேச்சுக்களிலும் காரியங்களிலும் அந்த இடங்களிலே அவர்கள் இருக்க மாட்டார்கள். மாற்றமாக மர்ரு கிராமா, அவர்கள் கண்ணியமாக அந்த இடத்தை விட்டும் ஒதுங்கி விடுவார்கள், கடந்து சென்று விடுவார்கள் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த இரண்டு வசனங்களையும் ஆழமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 23வது அத்தியாயம் அல் முஃமினூன், முஃமின்களுடைய பண்பாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான், லகுவான செயல்கள், பேச்சுக்கள், வீணான காரியங்கள், பேச்சுக்களை விட்டும் முஃமின்கள் விலகி விடுவார்கள், விலகி நடப்பார்கள். ஃபுர்கான் அத்தியாயத்தில் இபாதுர் ரஹ்மான், நல்லடியார்களுடைய பண்பாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், வீணான பேச்சுக்கள், காரியங்கள், பாவமான பேச்சுக்கள், காரியங்கள் அந்த இடங்களிலே அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி செல்ல நேரிட்டாலும் கண்ணியமாக கடந்து சென்று விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் இந்த இரண்டு வசனங்களையும் ஆழமாக மனதிலே உள்வாங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று நவீன இந்த காலத்திலே பொதுவாக சமூக வலைதளங்களூடாக எத்தனையோ, அதாவது சமூக வலைதளங்களில் மக்கள், குறிப்பாக இளைஞர்களும் தான் பெரியவர்களும் தான், ஆண் பெண்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் மூழ்கி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சமூக வலைதளங்களை நாம் நன்மைக்காக வேண்டி, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி, அல்லது உலக கல்வி, அதாவது பயனுள்ள கல்வியை நாம் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அதை பயன்படுத்துவதில் எந்த தவறும் கிடையாது. மாற்றமாக அதிகமானவர்கள் அதன் மூலமாக பாவங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அதிகமானவர்களுடைய நேரங்கள் வீணாக கழிந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதாவது சமூக வலைதளங்களில் அது ஃபேஸ்புக் முகநூலாக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், வாட்ஸ்அப், யூடியூப், இன்னும் டிக்டாக், பல தளங்கள் இருக்கிறது. அதிலே வாலிபர்கள், பெரியவர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய நேரங்களை வீணான விஷயங்களை பார்ப்பதற்கும் அவசியமில்லாத, பயனில்லாத, எம்மை மறுமைக்கு எந்த வகையிலும் பயனில்லாத விடயங்களை பார்ப்பதிலும் கேட்பதிலும் அவர்களுடைய நேரங்களை அதற்கு செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த இரண்டு வசனங்களில் இதைத்தான் குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, நேரங்கள் என்பது மிகவும் அதாவது பெருமதி வாய்ந்ததாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் பல இடங்களில் காலத்தை கொண்டு சத்தியம் செய்கிறான், பல நேரங்களை கொண்டு சத்தியம் செய்கிறான். எதற்காக வேண்டி சத்தியம் செய்கிறான் என்று சொன்னால், நேரம் காலம் என்பது அவ்வளவு பெருமதி வாய்ந்தது. நாளை மறுமையில் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்நாளை பற்றி, வாழ்நாளில் நாம் கழித்த நேரங்கள், காலங்களை பற்றி நம்மிடத்திலே கேள்வி கேட்க இருக்கிறார். எனவே அல்லாவை நம்பியிருக்கக்கூடிய முஃமின்களாகிய நாம், அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய அடியார்களாக நாம் மாறுவதற்கு ஆர்வம் கொள்ளக்கூடிய, ஆதரவு வைக்கக்கூடிய நாம் வீணான இப்படியான செயல்கள், இப்படியான விடயங்களை நாங்கள் மூழ்கிவிடக்கூடாது, அதன் பக்கம் சென்றுவிடக்கூடாது. நல்ல விடயங்களுக்கு மாத்திரம் நாங்கள் அவைகளை பயன்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் அதாவது எத்தனையோ நல்ல விடயங்களை படித்துக் கொள்ளலாம். குறிப்பாக மார்க்க கல்வி, நம்மில் எத்தனையோ பேருக்கு அகீதா அடிப்படை அந்த கல்வி, இஸ்லாத்துடைய அடிப்படை கோட்பாடு அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அர்கானுல் ஈமான், நாம் கட்டாயம் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஈமானுடைய காரியங்களை கூட முழுமையாக தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நாம் அல்லாவை உரிய முறையில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாவை பற்றி நாங்கள் படித்திருக்கிறோமா? அவனுடைய மகத்துவத்தை பற்றி நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோமா? அல்லாவை நாம் எப்படி ஈமான் கொள்ள வேண்டும்? அல்லாவுடைய வானவர்களை எப்படி ஈமான் கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர்கள், வேதத்தை, இப்படி இந்த விடயங்களை நாங்கள் விரிவாக படித்திருக்கிறோமா? இவைகளை படிப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. ஆனால் ஃபேஸ்புக்கிலும் முகநூலிலும் இன்ஸ்டாவிலும் டிக்டாக்கில் பல நேரங்களில் வீணான ரீல்ஸ்களை பார்ப்பதற்கு, அதாவது மீம்ஸ்களை பார்ப்பதற்கு, அதை மக்களுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி நாம் மகிழ்ச்சி கொள்வதில் எத்தனையோ நேரங்களை கழித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மில் எத்தனை பேர் அல் குர்ஆனை நாங்கள் ஓதி வருகிறோம்? குர்ஆனுடைய டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பை நாங்கள் படித்திருக்கிறோமா? தமிழ் மொழியில் இருக்கிறது, சிங்கள மொழியில் இருக்கிறது, ஆங்கில மொழியில் இருக்கிறது. அல் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை முழுமையாக படித்தவர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? இதை பற்றி சிந்திக்கிறோமா? அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை நாம் படித்திருக்கிறோமா? அதனுடைய தமிழ் ஆங்கில மொழிபெயர்ப்பு இருக்கிறது. அர் ரஹீக் அல் மஹ்தூம் என்ற அழகான அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சுருக்கமாக சொல்லக்கூடிய நூல் இருக்கிறது. அந்த நூல் நாம் வாசித்திருக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, நம்மில் எத்தனை பேருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வுது செய்தார்கள், அப்படி நாம் வுது செய்ய வேண்டும், அந்த முறை நமக்கு தெரியுமா? சிஃபத்து ஸலாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் எப்படி தொழுதார்கள், அப்படி நாம் தொழ வேண்டும், அந்த தொழுகை முறை நமக்கு தெரியுமா? எத்தனையோ மார்க்க விடயங்கள் இருக்கிறது நாம் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி. அகீதாவுடைய அடிப்படை கோட்பாடு விஷயங்கள், அர்கானுல் ஈமான், ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சீரா வாழ்க்கை வரலாறு, குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு, அதனுடைய விளக்கம், தஃசீர், ஃபிக்ஹுடைய தொழுகை சம்பந்தமான சட்டங்கள், அதே போன்று சுத்தம் சம்பந்தமான, வுது சம்பந்தமான எத்தனையோ விடயங்கள் இருக்கிறது. ஹதீஸ்களை நாம் படிக்க வேண்டும். இவைகளை படிப்பதற்கு நமக்கு நேரம் இல்லாமல் இருக்கிறது. இவைகளும் அந்த சமூக வலைதளங்களிலே இருக்கிறது. அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில், அதாவது இந்த விளக்கங்கள் எத்தனையோ தளங்களில் இருக்கிறது. அவைகளை நாம் ஃபாலோ செய்வதற்கு நமக்கு விருப்பம் நாம் கொள்வதில்லை, அதற்கு நேரம் இல்லை. மாற்றமாக வீணான ரீல்ஸ்களிலும் மீம்ஸ்களிலும் சமூக வலைதளங்களில் நாம் நம்முடைய நேரத்தை கழித்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக நாம் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா முஃமின்களுடைய பண்பாக எதை சொல்கிறானோ அப்படிப்பட்ட பண்புகளை நாம் உள்வாங்கி அல்லாஹ்வுக்கு விருப்பத்துக்குரியவர்களாக மாறுவோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.